குஷ்பூ தலைவரானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருப்பவர் அண்ணாமலை. இவர் மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்கிறார். அக்டோபர் ரெண்டாம் தேதிதான் அவர் தாயகம் திரும்புகிறார். இடைப்பட்ட காலத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய தலைவர் ஒருவர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் இதுவரை தேசிய தலைமை மௌனம் காக்கிறது. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை வெளிநாடு சென்றுவிட்டால் தமிழக பாஜக பணிகளை பார்ப்பதற்காக செயல் தலைவர் ஒருவர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குஷ்பூ தமிழக பாஜகவின் செயல் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. சமீபத்தில் அவர் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதிலிருந்து அவர் தீவிர அரசியலில் களமிறங்குகிறார் என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயல் தலைவராக பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குஷ்பூ நியமிக்கப்பட உள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.